ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், செப்டம்பர் 4. யார் சிலையாகாமல் கல்லாகவே இருந்து விடுவார்கள்? கற்கள் போன்ற வார்த்தையை வெளிப்படுத்துபவர்கள். யாரை உண்மையிலும் உண்மையான மனிதன் என கூற முடியும்? தேவதைகளை. யாரை அசுரர் என கூற முடியும்? தெய்வீக குணம் இல்லாதவரை. தேவதைகள் செய்யும் காரியம் எவ்வாறு ஆவது இல்லை? தூய்மையற்று ஆவதில்லை. ராவண ராஜ்யத்தில் என்ன ஆகிறது? கலைகள் குறைந்து போய் கிரகணம் பிடித்து விடுகிறது. மனிதர்களுக்கும் தேவதைகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? மனிதர்கள் இழிந்த செயல் செய்கிறார்கள். தேவதைகள் ஈஸ்வரனின் வழி அடைந்து உயர்ந்ததிலும் உயர்ந்த செயல் செய்கிறார்கள். பரமாத்மா ஆயுஷ்மான் பவ, புத்திவான் பவ என ஆசீர்வாதம் செய்கிறார். சரியா தவறா? தவறு. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? நான் சிவனுக்கு கொடுத்தேன் என நினைக்கும் போது தேக அபிமானம் வருகிறது. சிவனிடமிருந்து பெற்றுக்கொண்டிருக்கிறோம் என்று நினைக்க வேண்டும். நன்றி. ஓம் சாந்தி.